நம்ம மாரியம்மனுக்கு ஆடி வெள்ளி பண்ண கடைசி வெள்ளினால வெத்தலை அலங்காரம். கோயிலுக்கு வந்திருக்கோம். வெத்தலை வாங்கி கொடுத்து க வெத்தலையெல்லாம் கட்டி சாமிக்கு அலங் ப கொடுத்துட்டோம். நாளைக்கு அலங்காரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமி பாருங்கள், கொடிமரம். நம்ம நித்திய சுமங்கலி மாரியம்மன் ராசிபுரம். பாருங்கள், வெத்தலை எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க, காமிக்கிறவாங்க. சாமியெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
அதில் அத்தனை இருக்கும், இவங்களுக்கு எத்தனை வேணும்? அதெல்லாம் ஆகாது. அது வருஷம் வருஷம் அப்படிதான் தராங்க. அது வீட்டில் வேற.
சாமி மூலஸ்தானம் பாருங்க, கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்க. சாமியோட எல்லா எல்லாரோட எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம மாரியம்மன் கோவில் நித்திய சுமங்கலி ராசிபுரம் அருள்மிகு நித்திய சுமங்கலி மாரியம்மன். கொடிக்கம்பு எப்பயுமே இங்கே இருக்கும். எல்லா கோவிலும் கொடிக்கம்பு எடுத்துருவாங்க. நம்ம ராசிபுரத்தில் மட்டும் கொடிக்கம்பு எப்பயுமே இருக்கும். நித்திய சுமங்கலி அம்மா சாமி பாருங்க, கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்.